பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் நந்தனார். படக்கதை சுவாமி விமுர்த்தானந்தர். படம் பத்மவாசன். தக்ஷிணேஸ்வரம் காளி கோவில். பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் அறைக்கு தினமும் பல பக்தர்கள் வந்து அவரை தரிசித்துச் செல்வது வழக்கம். ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் அறை வெளிவாசலில் அன்று ரசீக் என்ற துப்புரவு தொழிலாளி தினமும் இவற்றை கவனித்து வந்தார். அவர் மனதுக்குள் நினைத்து கொண்டார், இந்த பரமஹம்சர் இவ்வளவு பேரை தன்னிடம் ஈர்க்கிறாரே, கீழ்ஜாதிக்காரனான என்னையும் இவர் ஏற்பாரா? பல நாட்கள் ரச்சீக் ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் அருளை பெற்றிடத் துடித்தார். கோவிலின் எல்லா இடங்களையும் மகிழ்ச்சியுடன் தூய்மைப்படுத்தினார். குருதேவரின் அறையின் அருகே இன்னும் பக்தியுடன் சேவை செய்தார். சில நாட்களுக்கு பின் அன்று ஸ்ரீ ராமகிருஷ்ணர் பஞ்சவடி சவுக்கு தோப்பிற்குள் சென்றிருந்தார். குருதேவருக்காக அவரது அண்ணன் மகன் ராம்லால் ஒரு மறைவிடத்தில் காத்திருந்ததை கவனித்த ரச்சீக் மனதுக்குள் எண்ணினான், இதுதான் சமயம். டாக்கூரிடம் என் பாரத்தை எல்லாம் இறக்கி வைத்துவிட வேண்டியதுதான். குருதேவர் பஞ்சவடியை விட்டு வெளியே வந்ததும் ரச்சீக் பக்தி பெருக்குடன் அருகில் சென்று அவரது பாதத்தை பிடித்து கொண்டு கதறினார். டாக்கூர், நீங்கள் மட்டுமே எனக்கு கதி. என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் ஐயனே. பரமஹம்சர் பதில் கூறினார், ரச்சீக், உனக்கு எல்லாம் கிடைத்து விட்டதப்பா. உன் அந்திம காலத்தில் உன்னை அழைத்துச் செல்ல நானே வருகிறேன். அன்று முதல் ரச்சீக் பூரண சரணாகதி நிலையில் திளைத்தார். குருதேவரை தூரத்திலிருந்தே தினமும் தரிசித்து வந்தார். ஆனால் குருதேவர் கங்கையின் பக்கமாகவோ பஞ்சவடியின் பக்கமாகவோ செல்லும் பொழுது ரச்சீக்கை அழைத்து அன்புடன் உரையாடுவார். இதென்ன, இந்த கீழ்ஜாதிக்காரனிடம் சின்ன பூஜாரி சகஜமாக பேசுகிறாரே, மேல்குடி மக்கள் யாராவது பார்த்தால் விபரீதமாகிவிடுமே. முட்டாளே, குருதேவரை நம்மை போல் நினைத்து விடாதே. அவர் தெய்வம். ராமர் குகனை தேடிச் செல்லவில்லையா? அதுபோல்தான் இதுவும். குருதேவர் பார்ப்பது ஆழ்ந்த பக்தியைத்தான். இவ்வாறு பக்தர்கள் தங்களுக்குள் பேசிக்கொண்டனர். எட்டு விதமான தளைகள் ஒவ்வொரு மனிதனையும் ஆன்மீகத்தில் முன்னேற விடாமல் தடுக்கின்றன. அவற்றுள் ஒன்று குலப்பெருமை. ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் தமது ஆன்மீக சாதனை நாட்களில் அந்த தளையை களைந்திட எண்ணி அடிக்கடி தியானத்தில் ஈடுபட்டார். ஒரு நாள் இரவு ரச்சீக்கின் குடிசைக்குள் சென்று அவரது கழிப்பறையை தமது நீண்ட முடியால் துடைத்தார். பின்னர் தன்னுள் மறைந்து ஒளிந்திருக்கும் மமதையையும் சுத்தம் செய்வதற்காக காளியை வேண்டினார்.
தாயே பராசக்தி, என்னை தாழ்ந்த குலத்தானுக்கும் சேவகனாக மாற்றிவிடு. என்னிடம் பிராமணன் என்ற கர்வம் துளியும் இல்லாமல் செய்துவிடம்மா. ரச்சீக் பஞ்சவடி தோட்டத்தில் ஒதுக்குப்புறமான ஓரிடத்தில் துளசி செடிகளை நட்டு வளர்த்து வந்தார். அப்பொழுது ஊர் மக்கள் பேசிக்கொண்டனர். ரச்சீக்கை பாரு, சோட்டா பூஜாரி ஜபம் செய்யறத பார்த்து இவனும் ஏதோ செய்ய ஆரம்பிச்சிட்டான். அப்படி சொல்லாதேடா, சின்ன பூஜாரியை அவன் சாமியாவே கும்பிடுறான். நாம தான் இப்படி தண்டமா திரியறோம். ரச்சீக்காவது நல்லா ஜபம் செய்யட்டும். வா வா போகலாம். ரச்சீக் தீவிரமான ஜப தியானங்களில் ஈடுபட்டு வந்தார். தான் ஒரு பக்தன் என்பதை உணர்ந்து அதற்கேற்றவாறு வாழ்ந்து வந்தார். சில காலம் சென்றது. ஸ்ரீ ராமகிருஷ்ணர் மகா சமாதி அடைந்தார். தாழ்த்தப்பட்ட குலத்தில் பிறந்த தன்னிடமும் கருணை காட்டிய குருதேவரின் மறைவை ரச்சீக்கினால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. சில வருடங்கள் கழித்து ரச்சீக் நோயுற்றார். விடாமல் கடும் ஜுரம் வாட்டியது. அவரது மனைவி கூறினார், இப்படியே மருந்து சாப்பிடாமல் இருந்தால் உடம்பு என்னத்துக்காகும்? ரச்சீக் கூறினார், எனக்கு எது நடந்தாலும் நீ கவலைப்படாதே. என் டாக்கூர் பெயரை ஜபிக்கிறேன். வேறென்ன மருந்து எனக்கு வேணும் சொல்லு. குடும்பத்தினர் கலந்து பேசினர். இந்த மனுஷன் மருந்து சாப்பிட மாட்டேங்கிறாரே. அம்மா, அப்பாவுக்கு ஏத்த மருந்து ஒன்று இருக்கு. ராம்லால் பூஜாரி அப்பா மேல பிரியமா இருப்பார். அவர்கிட்ட கேட்டு சாமி தீர்த்தம் கொண்டாந்து கொடுத்தா எல்லாம் சரியாயிடும். தக்ஷிணேஸ்வர கோவிலில் ரச்சீக்கின் மகன் ராம்லாலை சந்தித்து விவரம் கூறினான். இந்தா தம்பி, இது ராதாகாந்தர் சரணாமிர்தம், துளசி தலமும் இருக்கு. அப்பாவுக்கு கொடு, டாக்கூரோட அருளால ஜுரம் போயிடும். அந்த தீர்த்தத்தை குடித்ததும் ரச்சீக்கின் ஜுரம் மறைந்தது. அதன் பிறகு மீண்டும் ஜபம் செய்வதும் பக்தி பாடலை பாடுவதுமாக இருந்தார். ரச்சீக்கின் இறுதி நாளும் வந்தது. திடீரென்று ரச்சீக் தன் குடும்பத்தினரிடம், என்னை துளசி தோட்டத்திற்கு அழைச்சிட்டு போங்க என்றார். அங்கு அவர் தமது ஜபமாலையை கொண்டு ஜபம் செய்தார். அரை மணி நேரத்திற்குள் மெல்ல மெல்ல அவரது கண்கள் சொருகின. திடீரென்று உரத்த குரலில், ஆஹா டாக்கூர், நீங்க சொன்ன மாதிரியே வந்துட்டீங்களே, நீங்க இந்த எளியவனை மறக்கவில்லையே தெய்வமே என்று தன் அகக்கண் முன்னே தோன்றிய பகவான் பரமஹம்சரை பார்த்து வேண்டினார். ஆம், அதுதான் அவர் கடைசி வார்த்தை. குருதேவர் தாம் கூறியபடி எழுந்தருளி அவரை தமது லோகத்திற்கு அழைத்துச் சென்று விட்டார். சிவபெருமானை தாழ்த்தப்பட்டவரான நந்தனார் கோவிலுக்கு வெளியிலிருந்துதான் தரிசிக்க முடிந்தது. அதன்பின் தமது பக்தியால் சிவனுடனேயே ஐக்கியமானார் அவர். ரச்சீக்கும் ஸ்ரீ ராமகிருஷ்ணரை வெளியிலிருந்தே தரிசித்து முடிவில் அவருடனேயே கலந்துவிட்டார். அப்படிப்பட்ட ரச்சீக் ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் நந்தனார்தானே.